Show அப்படியே அழகா ஃப்ளோரே ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப நல்ல அழகான ஒரு NEEYA NAANA அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புடிஞ்ச ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
ஒரு பொண்ணு இருக்கும், அமைதியா இருக்கும், பாவாடை தானே கட்டியிருக்கும், அப்படியே வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகும், ஸ்கூல்லேருந்து போயிட்டு வரும், அப்புறமா காலேஜ் ஏதாவது போவாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க, அடக்கமாக வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும், வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்கும், மல்லிகைப்பூ வச்சிருக்கும், கனகாம்பரம் வச்சுக்கும். சிட்டி கேர்ள்ஸ் அப்படின்னு காட்டுறப்ப பார்த்தா அது ஒரு கூலர்ஸ் போட்டுட்டு காரில் வரும், இல்லாட்டி ஒரு ஸ்கூட்டி ஓட்டிட்டு வரும், இங்கிலீஷில் பேசுவோம். அதைத்தான் இன்றைக்கு NEEYA NAANA இந்த ஷோல பார்க்கணும்னு ஆசைப்படுறது. இது
ஆரம்பிக்கலாங்களா?
இதை பத்தி நிறைய மித்து இருக்கு. கிராமத்து பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க, நகரத்து பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க.
சிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
உண்மையிலேயே அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, விருப்பம் எப்படி இருக்கிறது, ரசனைகள், அவர்கள் படிக்கிற புத்தகங்கள் இப்படி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படியாக அனைத்தையும் இந்த அழகான NEEYA NAANA அலச போகிறது.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன நான் முதல்ல கேட்க போற கேள்வி ரொம்ப சிம்பிளான கேள்வி, பட் ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க பேர் என்ன?
முப்பாத்தா.
முப்பாத்தா.
தேரடி தெருவு, பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர்.
பி அகிலா.
ராஜசுனிதா. கிருஷ்ணவேணி.
தமிழ்ச்செல்வி.
முத்தமிழ் செல்வி.
ஆஹா, அழகான தமிழ் பெயர்.
வைரமுத்து.
வைரமுத்து வித்தியாசமா இருக்கு அந்த பேர். கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஏன் யார் வச்சாங்க அந்த பேர், என்ன காரணம்?
ஏன்பா பேர் வச்சாங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அப்பா, எங்க குலசாமி பேரு வைரவர். அப்பா அம்மாவோட குலசாமி முத்துமாரி, அதனால வைரமுத்து.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
எங்க பரம்பரையிலே வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து வைரவ சுந்தரம் இல்லைன்னா வைரமுத்துன்னு வச்சிருவாங்க. ஆண்களுக்கு வைரவ சுந்தரம், பெண்களுக்கு வைரமுத்து.
அடாடாடாடாடா, என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன். ஆனா
எங்க வீட்டுல எங்க அண்ணங்க ரெண்டு பேருக்கும் அது அமையல. எனக்கு சீட்டு குலுக்கி போடும்போது வைரமுத்துன்னு விழுந்துச்சான்.
ஆண் குழந்தை பிறந்தா ஆர்யா, பெண் குழந்தை பிறந்தா அனுஷ்கா.
ஐ, நான் எழுதின பேரு.
எந்த ஊர் நீங்க?
சிறுகுடல்பட்டி, கண்ணதாசன் பிறந்த ஊர்.
ஓகே, கண்ணதாசன் பிறந்த ஊரில் ஒரு வைரமுத்து. ஓகே, கண்ணதாசன் பிறந்த ஊரில் ஒரு வைரமுத்து.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good good.
Azhagu Rani.
Azhagu Rani.
Thirumamangai.
ரொம்ப வித்தியாசமான பேர் இது. என்ன காரணம், எதுக்கு இந்த பேர் வச்சாங்க?
அப்படி கேளு, தெரியாது.
அப்பா பேரு திருமாவளவன், மங்கைனா பொண்ணு. திருமாவளவனோட பொண்ணு திருமாமங்கை.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
வீர மனோகரி.
வீர மனோகரி. எந்த பகுதி நீங்க?
பழனி.
பழனி. எதுக்கு அந்த பேர் வச்சாங்க?
ஏன் இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி, சொல்லி தொலைறேன்.
அம்மி பேரு வீரமாத்தி. மனோகரி அப்படின்னா காளியம்மன் அப்படின்னு பேரு. கோபம் கொண்ட காளி அப்படிங்கிறது என்னோட நேமோட.
சிரிக்காதீங்க, சாமி பேரு, நைட்டு கண்ணை குத்திரும்.
C Mohanambal.
C Mohanambal. Okay.
Poongodi.
Poongodi, நல்ல பேரு.
பூங்கொடி
நல்ல பேரு.
எஸ் இனியா.
ஆனா அந்த பேர் கேட்கலே பாருங்க, கிராமத்து பெண்கள் இந்த இனிஷியோட சொல்லுதுங்க, ஸ்கூல்ல சொல்ற மாதிரி.
சத்தியமா சரி வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
கோமதி.
இலக்கியா. அருள் பிரியா. செம்மலர்.
செம்மலர்.
Sweet name.
ஐயோ, உங்க வாயால சொல்றப்ப என் பேர் எவ்வளவு அழகா இருக்குன்னு எனக்கே இப்பதான் தெரியுது.
ஆவுடையாச்சி என்ற
ஆவுடையச்சி என்கிற செல்வி. ஆவுடையச்சி என்கிற செல்வி.
அதேங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
பொதுவா கிராமத்துல வந்து மூன்று அடிப்படையில மொழி பேர் வைக்கப்பட்டிருக்கு.
அது என்ன மூணு தகுதி?
ஒண்ணு தமிழ் உணர்வு சார்ந்து தமிழ் செல்வி, அந்த மாதிரி செம்மலர் இந்த மாதிரி இருக்கு. இல்லைன்னா தெய்வத்தினுடைய பெயர். இரண்டாவது
நிறைய போடுறாங்க.
மூன்றாவது வந்து அப்பா பேர் அம்மா பேர் இல்லாட்டி தாத்தா பேரை மிக்ஸ் பண்ணின ஒரு நேம்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
குட். சிட்டிக்கு வரலாம். இங்க இருந்து வரலாம். உங்க பேரு?
கீதா.
கீதா. தென்
கீதா, உன் மனக்கதவை திறக்கும் கீதா.
தீபிகாஷி.
தீபிகாஷினா என்னது?
தீபிகானா லைட், she வந்து சும்மா அப்படியே வச்சது.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல. இதெல்லாம் கருத்தா? அந்த தம்பி
உமாசி ஆயோ மாதிரி. தீபாக்ஷி. ஓகே.
தீபிகாஷி.
தீபிகாஷி. ஆ, Deepika.
Deepikashi.
Because pronunciation is very important, you know.
Kannamma.
Kannamma.
Kannamma Kannamma
Kannamma. Good. எப்படி பாரதி கண்ணம்மா சிட்டிக்குள்ள எப்படி யார் வச்சாங்க அந்த பேரு?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
அக்கா பேர் பாரதி, அதனால எனக்கு.
ஓ, பாரதி. அந்த பாரதியாரை பிடிக்குங்கிற கணக்குலயா?
அது தெரியல. அப்பா ஒரு ரைட்டர் அந்த பேசிஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கூப்பிடுறாங்க உங்களை?
வாயில வரதெல்லாம் கூப்பிட்டுருவாங்க.
வாயில வர்றது கூட.
சிந்துஜா. பிரியங்கா.
பிரியங்கா. அந்த ஸ்டைல் அந்த முதல்ல சொன்னப்ப வேற மாதிரி இருந்துச்சு. பிரியங்கா அப்படின்னீங்க முதல்ல.
இதெல்லாம் பண்ணு கிண்டல் வேற.
எதுக்காக வச்சாங்க, யார் வச்சாங்க அந்த பேரு?
பிரதிபா எங்க அம்மா வச்சாங்க. பிரதிபானா it's talent in North India.
Okay okay.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ரோஷினி.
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 ரோஷினி அப்படின்னா என்னது?
அப்படின்னா தெரியாது. தெரியாம ஏன்டா இங்கிலீஷ்?
வெளிச்சம்.
வெளிச்சம். ஓகே, பக்கத்துல.
அதான் இப்ப டெண்டிங்க டெண்டிங் டெண்டிங்.
Hema. Suhasini. I'm Nandini.
Hey Nandi.
Nandini alias Vadivukkarasi.
Nandini alias வடிவுக்கரசியா இல்ல வடிவுக்கரசி அலைஸ் நந்தினியா?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஃபேக்ட் சொல்லலாம்.
நந்தினி அலைஸ் வடிவுக்கரசி.
வடிவுக்கு அரிசி. வடிவுக்கு அரிசி இல்லையா? வடிவு வடிவு வடிவுக்கு அரசி. என் தங்க
வச்ச பேரு வடிவுக்கரசியா நந்தினியா?
Vadivukkarasi, but later Nandini change பண்ணாங்க.
அப்படியா?
அப்படியா? அப்படித்தான்.
சாந்தினி.
I'm Nithyasree.
Nithyasree அர்த்தம் என்ன அதுக்கு?
நித்தியம், என்னைக்கும் எப்போதும் இருக்கிறது.
ஓகே.
Abhilasha.
Abhilasha அப்படின்னா என்ன அர்த்தம்?
Wish, desire.
Wish, desire, ஆசை. ஆ,
இதெல்லாம் நமக்கே மச்சான் தோணல. நம்ம அந்த சைடு போறது என்னடா தெரியறதுக்கு.
பவித்ரா. சேம் பவித்ரா.
சேம் பவித்ராவா வெறும் பவித்ரா?
வெறும் பவித்ரா.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
பக்கத்துல உட்கார்ந்திருக்க இன்னொரு பவித்ரா. பவித்ரானா என்ன? பவித்ரானா என்ன?
பவித்ரமான பியூர் அப்படின்னு சொல்றது.
பியூர். ஓகே. ஆ,
பவித்ரமான பியூர் அப்படின்னு
கேட்டுற வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ராகவி பிரியதர்ஷினி.
ராகவி பிரியதர்ஷினி.
அதேங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
ரூஹி அஃப்ஷான். ரூஹி அஃப்ஷான்.
ரூஹி அஃப்ஷான்.
உனக்கு யார் கொச கொசன்னு பேர் வச்சா?
சும்மா இரு. நல்லா இருக்கு. அர்த்தம் என்ன?
ரூஹினா லைஃப், ஸ்டார் வந்து அஃப்ஷான்.
அஃப்ஷான்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
ஒரு சிட்டி பொண்ணுனா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க அபிப்பிராயம்? நீங்களா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா ஒரு சிட்டி கேர்ள் இப்படி இருப்பான்னு, அது எப்படி இருப்பாங்க?
இப்ப எப்படி இருக்கு? அது ஒண்ணும் இல்ல, அப்படிதான் இருக்கு.
அவங்க வந்துட்டு அதிகமா இங்கிலீஷ் பேசுவாங்க. ஹேர் வந்து லாங்கா வளர்க்க மாட்டாங்க.
முடி நீளமா வளர்க்க மாட்டாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க.
I am Stephen from Canada. I don't know Tamil.
உங்களோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும்.
ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படி?
Thank you thank you thank you.
ஜடப்பின்னி அந்த மாதிரி பூ வச்சுட்டு தான் இருப்போம். அவங்களோட டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் வெரைட்டியா பண்ணுவாங்க.
வெரைட்டியா பண்ணுவாங்க.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
எங்க ஊர் சைடு அப்படிலாம் இருக்க மாட்டாங்கல்ல, நல்லா எண்ணெய் தேய்ச்சிருக்கணும், வாக எடுத்து சீவணும், அந்த மாதிரி.
இதுதான்டா நம்மளுடைய சம்பிரதாயம், இதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கம்.
அவங்க நல்லா நிமிர்ந்து நடப்பாங்க. ஒரு பேண்ட் செட் போட்டாலுமே ஒரு கெத்து தெரியும்.
எப்பவுமே நீட்டா இருப்பாங்க.
எப்போதும் நீட்டா இருப்பாங்க.
நீட்டா இருப்பாங்க. எனி டைம் மேக்கப் பண்ணவும் செய்வாங்க. அதே மாதிரி
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டே இருப்பாங்க.
நான்
வா ஏங்க கண்ணை அப்படி விட்டாதீங்க, ஒண்ணு கீழே வந்துட போகுது.
ரொம்ப பயப்படுவேங்க சார். ஸ்கூல்ல இருந்தே பசங்களை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவேன். ஆனா
I am not prepare to answer for the silly கொஸ்டின்ங்கிறேன்.
என்ன
சாரி இவரான
எல்லா சிட்டி கேர்ள்ஸ்க்குமே வந்து ஒரு தைரியம் இருக்குங்க கிராமத்து பொண்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் தைரியம் அவங்களுக்கு வராதுங்க சார்.
ஒரு தைரியம் இருக்கு.
ரத்தம் செத்த பேடி பயலே, எடுபட்ட பயலே.
அவங்க எந்த மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் அவங்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கு.
எந்த
அந்த மாதிரி விஷயங்கள் தான் எங்க மாதிரி யூத்க்கெல்லாம் பிடிக்கிறது.
ஓ, அவங்களுக்கு பொருந்துற மாதிரியே இருக்கும். ஓகே, குட், அழகு. ஆ,
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.